இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் பாண்டியன் அவர்களுக்கு தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக
அந்தியூர் 6, சவுதர்ன் ரயில்வே 16. நடைபெறும் பெண்கள் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் சவுதர்ன் ரயில்வே 16, அந்தியூர் 6 என்ற புள்ளிகளுக்கு ஆட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சவுத் சென்ட்ரல் ரயில்வே செகந்திராபாத், அடுத்ததாக அந்தியூர் அணி ஈரோடு. சவுத் சென்ட்ரல் ரயில்வே 16 வெற்றி புள்ளிகளையும் அந்தியூர் 7 வெற்றி புள்ளிகள் கொடுத்து ஆட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. களம் 2இல் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் கேரள அணி. களம் 2இல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போட்டியில் இந்த மண்ணில் மிகவும் முதுபெரும் விளையாட்டு வீரர் அன்பு அண்ணன் பிரபாகரன் அவர்கள், புரோ கபடி வீரர், தேசிய கபடி வீரர் மற்றும் பட்டாணி என்கிற மனோஜ் ரெண்டு பேருமே தமிழ்நாடு இருக்காங்க.
Third raid Tamil Nadu காவல்துறை.
கட்டக்குடியிலேருந்து ரெண்டு பேரு தமிழ்நாடு டீம்ல தமிழ்நாடு காவல்துறை அணியில மிக மிக சிறப்பாக தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தி இன்று காலை நடைபெற்ற போட்டியில் இன்கம்
தமிழ்நாடு காவல்துறை அணியில் இந்த மண்ணில் பிறந்த கட்டக்குடி கிராமத்தில் பிறந்த இரண்டு வீரர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் தற்பொழுது விளையாடி வருகிறார்கள். அவர்களுக்கு கட்டக்குடி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தேர்ட் ரைட் தமிழ்நாடு காவல்துறை 6-4, 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலை JK academy Kerala.
2 வெற்றி புள்ளி முன்னிலை JK academy Kerala.
Indian team captain வேறயா, அவங்களோட கோச் சொல்றாங்க. இன்னொரு வாட்டி எல்லாம் கை தட்டுங்க. இந்தியன் டீம் கேப்டன், பாரத திருநாட்டின் பெண்கள் கபாடி அணியின் கேப்டன் கௌசிக்.
தற்பொழுது ஆடுகளத்தில் ரைடு பாடிக்கொண்டிருப்பவர் தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற JK academy Kerala. 9-6, 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலை JK academy Kerala.
இந்த சிறப்பு வாய்ந்த கபாடி போட்டி இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அனைத்துமாக இருந்து இந்த கட்டக்குடி கிராமத்தில் உலகமே திரும்பி பார்க்கும் வண்ணம் ஒரு அற்புதமான கபடியை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு மாமா SPM Suresh அவர்களுக்கும் மற்றும் அவர்களோடு இணைந்து அவருக்கு ஆலோசனை வழங்கி நல்வழிப்படுத்துகின்ற மரியாதைக்குரிய பரிசை அள்ளித் தருகின்ற இல்லை என்ற சொல்ல இலக்கணத்தில் இதுக்கெல்லாம் ஏன் அழைச்சிட்டு வராருன்னா இந்த மாதிரி போட்டிக்கு, கல்விக்கு, கடவுள் பணிக்கெல்லாம் 8 சக்தி பிரதர்ஸ் 11. சக்தி பிரதர்ஸ் 11.
12-8 முன்னிலை JK academy Kerala.
தற்பொழுது பாடிக்கொண்டிருக்கும் வீராங்கனையின் பெயர் சத்யபிரியா. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சத்யபிரியா.
14-8 முன்னிலை JK academy Kerala.
சிறப்பான ஆட்டம். களம் 2இல் அருமையான புள்ளி.
15-10 முன்னிலை JK academy Kerala.
புள்ளிகளை எடுத்து வெற்றி பெற்றுள்ளது. சிறப்பாக விளையாடி சவுத் சென்ட்ரல் ரயில்வேயில் செஸ் நம்பர் 4 நம் மண்ணின் வீராங்கனை சகோதரி பவித்ரா இந்தியா கேம்புக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்திய திருநாட்டிற்காக விளையாட இருக்கின்ற இந்திய அணியின் பயிற்சிக்கு தேர்வு பெற்றுள்ள சகோதரி பவித்ரா கிட்டத்தட்ட சின்ன வயசுல இருந்து அவர் தனக்கென்று ஒரு தனி செயலும் ஒரு திறமையும் பெற்ற நேர்த்தியான வீராங்கனை. மீண்டும் ஒரு தடவை உற்சாகமாக கைத்தட்டுங்க. மீண்டும் ஒரு முறை வெற்றியோடு இந்த மண்ணை மிதிக்க வேண்டும். வாழ்த்துக்கள்.
ஸ்கோர் சொல்லு. ஸ்கோர்
20-11.
19 போடல போட்டிருக்காங்க பாரு. ஸ்கோர் போடல 19 இருக்குது. ரைட்.
ஒரு போட்டி 11க்கு 20.
21-11 முன்னிலை JK academy Kerala.
அன்பு ரசிக பெருமக்களே, கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் சிறப்பு செய்யப்படுகின்றது.
அண்ணே ஆடியோ அண்ணே, அண்ணே என் மைக்கு கொஞ்சம் பாருங்கண்ணே, அடிக்கடி ஆஃப் ஆயிருது.
வாழ்த்துக்கள், நன்றி சார்.
5 முன்னிலை JK academy Kerala.
22-16 முன்னிலை JK academy Kerala.
எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க. பின்னாடி லேடிஸ் பாக்குறாங்க, மேல இருந்து பாக்குறவங்க மறையுது. சார் உண்மைதான், அப்படி எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க.
Third raid JK academy Kerala. Tamil Nadu காவல்துறை 26-17. Third raid JK academy Kerala. 28-17 முன்னிலை கேரளா. 29-17 முன்னிலை JK academy Kerala. Third raid JK academy Kerala.
ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒன்று புள்ளிகளை கொடுக்க வேண்டும். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பார்.
30-17.
களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற Tamil Nadu police versus JK academy Kerala. Kerala அணியினர் 30 வெற்றி புள்ளி, தமிழ்நாடு
17.
கேரளா அணி
தேர்ட் ரைடு தமிழ்நாடு காவல்துறை.
31க்கு 18 முன்னிலை JK academy Kerala. 1க்கு 20 முன்னிலை JK academy Kerala. Third raid JK academy Kerala. 31க்கு 21 முன்னிலை கேரளா.
அருமையான புடி, அசத்தலான புடிப்பா.
தேர்ட் ரைடு தமிழ்நாடு காவல்துறை. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். 22க்கு 31. ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். 32க்கு 22 முன்னிலை JK academy Kerala. JK academy ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். 33க்கு 23 முன்னிலை JK academy Kerala. JK academy Kerala 34-23.
மாபெரும் கபாடி தொடர் போட்டி வருகின்ற 8/7/2024 திங்கள் மற்றும் 9/7/2024 செவ்வாய் ஆகிய இரு தினங்கள். முதல் பரிசு 1 லட்சம் வழங்குவோர் ஆசையம்மன் நினைவு கோப்பை, இரண்டாம் பரிசு.